அண்ணன் ராமநாதன் அவருடைய அன்பு புதல்வர் பிரபாகரன் கௌசல்யா இவருடைய திருமணத்திற்கு தலைமையேற்று நடத்தியிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய சகோதரர் துரை வைகோ அவர்கள் உள்ளிட்ட மேடையில் வீற்றிருக்கின்ற பல்வேறு கட்சிகளின் முன்னோடிகளே, மணமக்களின் உற்றார் உறவினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணவிழா தலைவர் உரையாற்றிய பிறகு நான் உரையாற்றுவது முறையல்ல. இருந்தாலும் அண்ணன் அவரே உரையாற்ற வாழ்த்துவதற்கான அந்த வாய்ப்பை வழங்க சொல்லியிருக்கிறார். எனவே மணமக்கள் எல்லா வளமும் பெற்று வாழ்க. நம்முடைய அண்ணன் ராமநாதன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அரசியலில் அர்ப்பணித்துக் கொண்டு படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளராக அண்ணன் சின்னப்பா அவர்களோடு இணைந்து இந்த பகுதியிலே மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றவர். அவருடைய இல்லத்து செல்வங்கள் எல்லா வளமும் பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.